ஜூன் நான்காம் தேதி மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கும் நிலையில் பாஜகவை விட குறைந்த வாக்குகள் பெற்றால் கட்சியை கலைத்து விடுவேன் என்று சீமான் பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மக்களவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக நடைபெற்றது. நாம் தமிழர் கட்சி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டது. ஐந்தாம் கட்ட மக்களவைத் தேர்தல் நிறைவடைந்துள்ள நிலையில் நாளை ஆறாம் கட்ட மக்களவைத் தேர்தலும் ஜூன் ஒன்றாம் தேதி ஏழாம் கட்ட மக்களவைத் தேர்தலும் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஜூன் நான்காம் தேதி மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாக உள்ளது. இந்நிலையில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆதித்தனாரின் நினைவு நாளை ஒட்டி நாம் தமிழர் கட்சி சார்பில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சீமான், கோரமண்டல் நச்சு ஆலைக்கு பசுமை தீர்ப்பாயம் அனுமதி அளித்திருப்பது ஏமாற்றம் அளிக்கிறது. தமிழர்களை திருடர்கள் என்று கூறும் MODI ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதிக்கு முன்பு இதை பேசியிருக்க வேண்டியதுதானே. தென் மாநிலங்களில் பாஜக அசைக்க முடியாத சக்தியாக வளர்ந்து வருவதாக அண்ணாமலை நம்புகிறாரா என செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த சீமான், ஜூன் நான்காம் தேதிக்கு பாஜக கூட்டணி இல்லாமல் தனித்து பெறும் வாக்கு எவ்வளவு என்று தெரிந்துவிடும். கூட்டணி இல்லாமல் பாஜக தனித்து வாங்கும் வாக்கு சதவீதம் நாம் தமிழர் கட்சியின் வாக்கு சதவீதத்தை விட அதிகமாக இருந்தால் கட்சியை கலைத்துவிட்டு செல்வேன் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.